இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு மர்மமான முறையில் மரணமான பிரபல ரக்பி வீரர் வசீம் தாஜுதீனின் ஜனாசா இன்று காலை மீண்டும் தோண்டியெடுக்கப்பட்டது. நாரஹம்பிட்டியில் உள்ள சாலிகா விளையாட்டு மைதானத்துக்கு அருகில் கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு மே மாதம் பதினாறாம் தேதி வசீம் தாஜுதீன் பயணித்த கார் திடீரென தீப்பற்றி எரிந்ததில் அவர் மரணமடைந்ததாக செய்திகள் வெளியாகியிருந்தன. இது குறித்த விசாரணைகளை மேற்கொண்டு வரும் புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்ட உத்தரவிற்கு அமைய தெஹிவலை முஹியத்தீன் பள்ளிவாசல் மையவாடியில் அடக்கம் செய்யப்பட்டிருந்த அவரது ஜனாசா கல்கிஸ்ஸை மஜிஸ்ட்ரேட் நீதிபதி, கொழும்பு நீதிமன்ற பிரேத பரிசோதனை வைத்திய அதிகாரி, குற்றப்புலனாய்வு பிரிவினர், பள்ளிவாசல் நிர்வாக சபை உறுப்பினர்கள் மற்றும் வசீம் தாஜுதீனின் குடும்ப உறுப்பினர்கள் முன்பாக தோண்டி எடுக்கப்பட்டது. தாஜுதீனின் குடும்பத்தினரின் வேண்டுகோளுக்கு இணங்க ஊடகவியலாளர்கள் மையவாடிக்கு செல்ல அனுமதிக்கப்படவில்லை. அதேவேளை மையவாடிக்கு அண்டிய பகுதியில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தது.
රග ක්‍රීඩක මොහමඩ් වසීම් තාජුදීන්ගේ මරණය සම්බන්ධයෙන් අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව විසින් විමර්ශන කටයුතු ආරම්භ කළා. ඒ අනුව අවශ්‍ය වුණා එම ඔහුගේ මෘත ශරීරය නැවත ගොඩ ගැනීමට. ඒ අනුව අලුත්කඩේ අංක තුන මහේස්ත්‍රාත් අධිකරණයෙන් ඒ සඳහා අධිකරණ නියෝගයක් ලබා ගත්ත පසුගිය දින. මෙම මෘත ශරීරය භූමදාන කර තිබුණේ ගල්කිස්ස මහේස්ත්‍රාත් අධිකරණ බල ප්‍රදේශයේ. ඒ අනුව මෙම මෘත ශරීරය අද දින ගොඩගත්ත, මේ මොහොත වෙද්දි ගොඩ අරගත්තා. මෘත ශරීරය ගොඩ ගැනීම සිදු කළේ ගල්කිස්ස අතිරේක මහේස්ත්‍රාත්තුමියගේ අධීක්ෂණය යටතේ. ඒ සඳහා කොළඹ අධි ප්‍රධාන අධිකරණ වෛද්‍ය නිලධාරීතුමා ඇතුළු වෛද්‍යවරුන් පිරිසක්ද සහභාගී වුණා. මේ වන විට මෘත ශරීරය කොළඹ අධිකරණ වෛද්‍ය නිලධාරීතුමාගේ භාරයට අරන් තියෙනවා.
එම අදාළ අධිකරණ නියෝගය මත අපි අද මගේ ප්‍රධානත්වයෙන් තවත් අධිකරණ වෛද්‍ය විශේෂඥවරු දෙදෙනෙක්ගේ, ඒ කියන්නේ තුන්දෙනෙක්ගේ කණ්ඩායමක්ගේ සහභාගීත්වයෙන් අපි මේ මෘත ශරීරයේ කොටස් අපි ගොඩ ගත්තා. ඇත්තටම මේ ගොඩ ගැනීමේ කර්තව්‍යය පහසු වුණා ටිකක්. මොකද මේ මෘත ශරීරය පොලිතීන් කොලයක ඔතලා තමයි භූමදානය කරලා තිබ්බේ. ඒ නිසා ඒ ඒ පොලිතීන් කවරය හොඳටම සංරක්ෂණ වී තිබුණා. ඒ නිසාම ඒකට ඇතුළත් තිබිලා තිබුණු මෘත ශරීරයේ කොටසුත් ඒ වගේම සංරක්ෂණ වෙලා තිබෙන බවට පේනවා. අපි දැන් අධිකරණ වෛද්‍ය කටයුතු සඳහා අපි ආයතනය වන අධිකරණ වෛද්‍ය සහ විෂවේද ආයතනයට අපි කොටස් අරගෙන යනවා. මේ සම්බන්ධව ඒ අධිකරණය විසින් අපෙන් ඉල්ලා සිටින ප්‍රශ්න සම්බන්ධව පිළිතුරු සහිතව සම්පූර්ණ වාර්තාවක් ඉදිරියේදී දෙන්න බලාපොරොත්තු වෙනවා.
இந்நிலையில் தெஹிவளை முஹியத்தீன் பள்ளிவாசல் முன்பாக கூடியிருந்த பொதுமக்கள் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் அவரது ஆட்சிக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் ஒன்றையும் முன்னெடுத்தனர்.
සාධාරණ ඉෂ්ට වෙන්න ඕනේ. කවුරු වුණත් කමක් නෑ, මේකට දඬුවම් දෙන්නම ඕනේ.
මේ වසීම් සහෝදරයාට අනිවාර්යයෙන්ම සාධාරණයකට වන නීතියෙන් පියවරක් අනිවාර්යෙන් ගත යුතුමයි.
மர்ஹூம் தாஜுதீன் அவர்களின் வஃபாத் சம்பந்தமாக ஏற்பட்ட விசாரணை சம்பந்தமாக தெஹிவளை ஜும்மா பள்ளி வாசலின் அனுமதி கேட்கப்பட்டது. அந்த அனுமதியை பள்ளி நிர்வாகம் கொடுத்தது. விசாரணைக்கும் தேவையான சகல வசதிகளையும் நிர்வாகத்தினர் செய்து கொடுத்தார்கள். அந்த முறையில் இன்று காலை ஆறரை மணியிலிருந்து இங்கு விசாரணைகளுக்காக உத்தியோகத்தர் அனைவரும் வந்தார்கள்.
மரணத்திலே ஏற்பட்டிருக்கின்ற சந்தேகம் அல்லது மர்மம் தொடர்பாக உரிய விசாரணைகளை ஒழுங்கான முறையிலே கொண்டு நடாத்துவதற்காக இந்த ஜனாசா தோண்டி எடுக்கப்பட்டது. விசாரணைக்கு தேவையான அளவு அங்கு உடற்பாகங்கள், உடற்கூறுகள் விசாரணை அதிகாரிகளுக்கு கிடைக்கப்பெற்றுள்ளன. மேற்கொண்டு பகுப்பாய்வு நிலையத்துக்கு இந்த ஜனாசா கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றது. ஆய்வுகளுக்கு பின்னால் ஏதேனும் தவறுகள் இடம்பெற்றிருப்பின், சந்தேகத்துக்கிடமான முறையிலே இது ஒரு கொலையாக இருப்பின் உரியவர்கள் சட்டத்தில் நிறுத்தப்படுவார்கள், தண்டிக்கப்படுவார்கள், தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்று நாங்கள் அனைவரையும் அல்லாஹ்வை பிரார்த்திப்போமாக. இங்கு நடந்த எந்த விதமான ஆர்ப்பாட்டங்களுக்கோ நிர்வாகிகளோ அல்லது அந்த குடும்ப உறவினர்களோ பொறுப்பல்ல. மரணம் தொடர்பாக ஒரு பாரிய சந்தேகம் ஒன்று காணப்படுகின்ற பொழுது அந்த மரணத்துக்கான உரிய காரணத்தை கண்டறிவதற்காக அந்த ஜனாசாவை மீண்டும் தோண்டி எடுப்பது அல்லது அதனை ஆய்வு செய்வது மார்க்கத்தில் எந்த விதத்திலும் தடுக்கப்பட்டிருக்கும் என்று நாங்கள் கருதவில்லை.
இலங்கையில் எந்த விதமான ஒரு சட்ட நிலைமை இருக்கும், அந்த சட்டத்துக்கு சட் பிரஜைகள் என்ற முறையில் நாங்கள் அடிமை வேண்டிய நிலைமை எங்களுக்கு இருக்கின்றது.